வீட்டு தோட்டத்தில் இருக்கிற சின்ன குட்டையில் மைத்த மீன்கள் ஏறினதுலேருந்து அந்த மீன்கள் மேயிற சத்தம் எப்பவுமே கேட்டுக்கிட்டே இருக்கு. முன்னாடியே இதை பற்றி ஒரு காணொலி பதிவிட்டிருக்கேன். என்னன்னா, வாய்க்கால நிறைய விரால் மீன் குஞ்சுகள் இருந்தது. அதனால வாய்க்கால இருந்து நம்ம சின்ன குட்டைக்கு தண்ணி வர சாலவத்தில் அடைச்சி வச்சிருந்த வலையை எடுத்துட்டேன். நான் நினைச்ச மாதிரியே வாய்க்கால இருந்து நம்ம குட்டைக்கு சில விரால் மீன் குஞ்சுகள் ஏறி வந்தது. நம்ம குட்டையில் ஏறின விரால் மீன் குஞ்சுகள்லேயே இதுதான் கொஞ்சம் பெருசு, 5 அங்குலம் அளவில் இருந்தது. ஆரம்பத்தில் இந்த குட்டையில் ஜிலேபி மீன்கள், குள்ளக்கெண்டை மீன்கள், அப்புறம் இந்த விரால் மீன் குஞ்சுகள் மட்டும்தான் இருந்தது. ஆரம்பத்தில் இந்த விரால் மீன் குஞ்சுகள் குட்டையில நல்லா சுத்திட்டு இருந்தது. குட்டையோட நடுவு பகுதிக்கே போய் சின்ன சின்ன மீன்களை வேட்டையாடி சுத்திட்டு இருந்தது. எப்போ பெரிய பெரிய மைத்த மீன்கள் நம்ம குட்டையில் ஏறினுச்சோ விரால் மீன் குஞ்சுகள் இந்த ஓரத்தை விட்டு நவுறது இல்ல. விரால் மீன் குஞ்சுகள் பயந்து எந்த ஓரத்தில் நின்று இருந்ததோ அந்த ஓரத்தில் மைத்த மீன் வந்து விரால் மீன் குஞ்சுகளை வேட்டையாடுது. அந்த தென்னை மட்டைங்களுக்கு இடையில தண்ணிக்கு மேல முட்டை முட்டையா இருக்குல்ல, அதெல்லாம் விரால் மீன் குஞ்சுகளை மைத்த மீன் வேட்டையாடினது தான். விரால் மீன் குஞ்சுகளை மைத்த மீன் துரத்தி துரத்தி வேட்டையாடினது பார்க்க மட்டும்தான் முடிஞ்சது. அந்த காட்சியை நான் மட்டும் தனியா பார்க்கல, அதோ சாலவத்தை ஒட்டிட்டு ஒருத்தர் நிக்கிறாரு பாருங்க, தண்ணி பாம்பு, அவரும் கூட சேர்ந்து தான் பார்த்துட்டு இருந்தாரு. 2009-10க்கு அப்புறம் வாய்க்கால இருந்து சாலவம் வழியா இந்த குட்டைக்கு மீன்கள் ஏறவே இல்லை. 2009க்கு அப்புறம் வருஷம் வருஷம் தண்ணி வத்தும் போது இந்த குட்டையை நான் இறைச்சி பார்த்தேன், ஒண்ணுமே இல்லை உள்ள. கடைசியா 2012ல இந்த முறை இந்த குட்டையில மீன் இருக்குன்னு இறைச்சேன். கடைசியில பார்த்தா விரல் அளவுல ரெண்டே ரெண்டு ஐர மீன் இருந்தது. அதை விட வெறுத்து விட்டு வந்தான். நம்ம வாய்க்காலுக்கும் குட்டைக்கும் இடையில வச்சிருக்கிற சாலவம் வாய்க்கால தண்ணி முழுவதுமா வந்தாதான் சாலவம் நிரம்பி தண்ணி குட்டைக்கு வரும். 2009க்கு முன்னாடி மீன் வளம் ரொம்ப அதிகமா இருந்ததுனால சாலவத்துல மீன்கள் குட்டைக்கு ஏறி வந்தது. ஆனா இப்போ மீன்கள் சாலவத்தை எட்டி கூட பார்க்க மாட்டேங்குது. அப்படி இருந்தும் இந்த பெரிய பெரிய மைத்த மீன்கள் எப்படி சாலவம் வழியா குட்டைக்கு வந்ததுன்ற சந்தேகம் எனக்கு இருந்தது. குட்டைக்கு பக்கத்திலேயே ஒரு சின்ன தொட்டில விரால் மீன் குஞ்சுகளை வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதுதான் ஜிலேபி மீன்களோட சதை. ஜிலேபி மீன்களோட சதையை நல்லா அரைச்சிட்டு உருண்டை பிடிச்சி குளிர் சாதன பெட்டியில வச்சு நல்லா இறுக்கி கட்டியாக்கி அதுக்கப்புறம் விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுத்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி மீன் சதையை அரைச்சி தொட்டி தண்ணியில போடும்போது ஒரு நாள் கழிச்சு அந்த தொட்டி தண்ணியில கவுச்சி வாடை ரொம்ப அதிக அளவுல வரும். இப்போ இந்த தொட்டில இருக்கிற தண்ணியை திறந்து விட்டா எங்க போகும்னு கேட்டீங்கன்னா, நேரா நம்ம தோட்டத்துல இருக்கிற சின்ன குட்டைக்கு தான் போகுது. இந்த தொட்டில இருக்கிற கவுச்சி தண்ணி குட்டையில போய் கலக்கும் போது அந்த வாடை குட்டையிலிருந்து வாக்கியா வரைக்குமே போகும். இந்த கவுச்சி தண்ணியோட வாடை குட்டையிலிருந்து வாய்க்காலுக்கு போனதுனால தான் இந்த மைத்த மீன்கள் எல்லாமே குட்டையில ஏதோ தீனி இருக்குன்னு சொல்லி சாலம் வழியா ஏறி வந்திருக்கு. நான் சொன்னது உண்மைதான். இருந்தாலும் இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. ஜிலேபி மீன்களோட சதையை விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுக்கறது நிப்பாட்டினதுக்கு அப்புறம் நம்ம குட்டையில மைத்த மீன்களே இல்ல. ஜிலேபி மீன்களோட சதையை விரால் மீன் குஞ்சுகளுக்கு தீவனமா கொடுத்துட்டு இருக்கும்போது தொட்டிக்கு பக்கத்துல வந்து நின்னாலே இந்த குட்டையில ஒரே சத்தமா இருக்கும்.